வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு மோர் என்று சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கு அதில் வின்னர் லிஸ்ட்ல வரப்போற அந்த பத்து நம்பர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? Parimala Devi, Shalini, Nadiya Murugan, Hrithik Roshan, Pammal Geetha, Farhana Ashiq Rumania Ubaid from Manapparai, Pammal Rajashree, Sarveswaram from Mayiladuthurai, S K Bharath from Kanyakumari, Pammal Ravi and Amudha Yercaud. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேர் நம்ம எபிசோட்ல வரணும்னு ஆசைப்பட்டா நீங்க பண்ண வேண்டிய இந்த எபிசோட ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியா கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புற முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க ஊரையும் உங்க அழகான பேரையும் அனுப்புங்க. சரி, இன்னைக்கான எபிசோட்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுவீங்க. சரி வாங்க போலாம். அத்தை, இந்த போட்டோ பாருங்களேன், நல்லா இருக்குல்ல?
ஆமா தமிழ், நல்லா தான் இருக்கான். ஆனா இன்னும் கொஞ்சம் நல்லதா பார்ப்போம், வேற இருக்கான்னு பாரு.
ம் சரிங்க அத்தை, இது பார்க்குறேன். இது நல்லா இல்லை. ஆ இது நல்லா இல்லை. ஆ இது பாருங்களேன், நல்ல பொருத்தமாக இருக்கும். அழகும் சரி அறிவும் சரி, பார்த்தாவே தெரியுது. பாருங்களேன்.
ஆமா தமிழ், இந்த போட்டோ அழகா இருக்கே, சூப்பரா இருக்கு. இதுதான் கரெக்டான ஜோடி.
ஆமாத்த, இதான் ஜோடி பொருத்தம். கரெக்டா இருக்குல்ல, நல்லா இருக்கும்ல?
ஆ இதுக்கு என்ன குறைச்சல், சூப்பரா இருக்கும். உன் செலெக்ஷனே வேற மாதிரி தான் போ, நல்லா செலக்ட் பண்ற. பின்ன இருக்காதா? என் பையனே செலக்ட் பண்ணவதானே நீ.
அட போங்க அத்தை, நீங்க வேற.
உண்மைதானே தமிழ், என் பையனை நீ தானே செலக்ட் பண்ண, அப்புறம் என்ன?
என்னம்மா மாமியார் மருமகளும் கக்க பக்க கக்க பக்கன்னு சிரிச்சிட்டு இருக்காளுங்க, என்ன விஷயமா?
அதாண்டி எனக்கும் தெரியல, என்னத்துக்கு இப்படி இழிச்சிட்டு இருக்காளுங்கன்னு தெரியலையே. வா போய் பாப்போம். என்ன மதனி, மாமியார் மருமகளும் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல, என்ன விஷயம் சொன்னா நாங்களும் சந்தோஷப்படுவோம்ல. ஒன்றும் இல்லை லக்ஷ்மி, சும்மா பேசி சிரிச்சிட்டு இருந்தோம். நீங்கள் வந்தது நல்லதுதான். வாங்க வாங்க, உங்களை பத்தி தான் முக்கியமா பேசிட்டு இருந்தோம். ஜோதி விஷயமா தான் பேசிட்டு இருக்கோம்.
ஏன் விஷயமாவா? என்னத்த?
அது ஒன்றும் இல்லை ஜோதி, உனக்கு தரகர் ஃபோட்டோ கொடுத்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. நீயும் மாப்பிள்ளைய பார்த்த மாதிரி இல்லை. இந்த உங்கள் அம்மாக்கும் கொஞ்சம் கூட அறிவே இல்லை, ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வைப்போன்னு ரெண்டு பேரும் அசால்ட்டாக இருந்தீங்க. அதனால தான் நானும் தமிழுமே சேர்ந்து உனக்கு நல்ல மாப்பிள்ளையா செலக்ட் பண்ணிட்டோம்.
என்னத்த சொல்றீங்க? எனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டீங்களா? ஆமா ஜோதி, நானும் அத்தையும் சேர்ந்து உனக்கு நல்ல மாப்பிள்ளையா பார்த்துருக்கோம். உனக்கு பொருத்தமா இருப்பாரு, நீயும் பாரேன்.
ஏன் மதனி, அதான் ஜோதி பார்த்து சொல்றேன்னு சொன்னால, அவளுக்கு பிடிச்சிருக்கணும்ல. இங்க பாரு லக்ஷ்மி, நானும் எம்பிட்டு நாளா சொல்லிட்டு இருக்கேன் பாரு பாருன்னு. உங்க அண்ணன் வேற அவளுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும் அமைச்சு கொடுக்கணும் புலம்பிக்கிட்டே இருக்காரு. நீங்களும் மாப்பிள்ளைய பார்த்த மாதிரியே இல்லை. அதனாலதான் நாங்களே பார்த்துட்டோம். ஜோதிக்கு நல்ல ஏத்த மாப்பிள்ளையா தான் பார்த்துருக்கோம், நீங்க பாருங்க.
அத்தை, ஃபர்ஸ்ட் பாண்டி மாமா கல்யாணம் முடியட்டும், அப்புறம் பாத்துக்கலாம். இப்போதைக்கு இதெல்லாம் அவசரம்.
அவன் கல்யாணம் அது பாட்டுக்கு நடக்கும் சரியா? உனக்கு மாப்பிள்ளைய பார்த்து இப்பயா கல்யாணம் பண்ண போறோம்? இன்னும் மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் பார்க்கணும், மாப்பிள்ளை பொண்ணு வீட்டுக்கு வரணும், நிச்சயம் இருக்கு, அம்புட்டு இருக்கு. அதனால ஃபர்ஸ்ட் மாப்பிள்ளைய பார்த்து பிடிச்சிருக்குன்னு சொல்லு. இன்னும் ரெண்டு நாள்ல மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வர வைக்கலாம்.
இன்னும் ரெண்டு நாள்லயா? அத்தை வேணாத்த அதெல்லாம். அத்தை விடுங்க அத்தை, ஜோதி கிட்ட இதை பத்தி கேட்டா வேணாம் வேணாம் தான் சொல்லுவா. நம்ம பார்த்து பண்ணி வச்சா வேணாம் சொல்ல போறா. நீங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பொண்ணு பார்க்க வர சொல்லுங்க.
இந்த குட்டச்சி நல்லா ஏத்தி விடுறாளே. ஏன் மதனி ரெண்டு நாள்ல எதுக்கு? ஃபர்ஸ்ட் பாண்டி கல்யாணம் முடியட்டுமே. தமிழ் சொல்றதுதான் சரி. நான் மாப்பிள்ளை வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பொண்ணு பார்க்க வர சொல்றேன். மத்தெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், சரியா? போங்க. ஜோதி, ஆனா தமிழ்ச்செல்வி செலக்ட் பண்ண போட்டோ சூப்பரா இருக்கு. மாப்பிள்ளை உனக்கு ஏத்த மாப்பிள்ளை தான் பாரு.
இந்த ஜோதி, இதுல தான் மாப்பிள்ளை போட்டோ இருக்கு. உனக்கு ஏத்த மாப்பிள்ளை தான், நான் தான் செலக்ட் பண்ணேன் பாரு. வரட்டா? எம்மா பாத்தியா எவ்வளவு நக்கலா பேசிட்டு போறான்னு? இந்த குட்டச்சி திருந்தவே மாட்டாமா. வர வர திமிரு தான் அதிகமாயிட்டு இருக்கு இவளுக்கு.
அவளை விட்டுரி, இப்ப மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்தா என்னடி செய்யறது?
நானா வேணான்னு சொன்னா அந்த வீட்டுல சண்டைங்க தான் வரும். வர மாப்பிள்ளைய அடிச்சு துரத்திடலாம் வீடு. ஆத்தா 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 பசி ஆத்தா சோறு போடு. என்ன இசை, ஆத்தாக்கு மேலுக்கு முடியல, நீ சோறு போடு தின்னு. அங்க அடுப்பங்கரில எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன் போ. போ ஆத்தா, எப்போதும் பள்ளியோட ஓட்டு வந்து நீ தானே எடுத்து வைப்ப, இப்பதானே வந்திருக்கேன், நீயே போட்டு எனக்கு ஊட்டி விடு ஆத்தா. ஏண்டி மேலுக்கு முடியலன்னு சொல்றேன்ல, போய் எடுத்து போட்டு சாப்பிடுறி. அம்மாக்கு ஒரே மேலுக்கு முடியாம காய்ச்சலா கிடக்குதுடி, போடி. என்னாச்சு இந்த ஆத்தாக்கு? எப்போதும் இப்படி சொல்லாதே, இன்னைக்கு என்ன இப்படி சொல்லுது, என்னவா இருக்கும்? உண்மையாலுமே ஆத்தாக்கு ஜுரம் அடிக்குதா? தொட்டு பாப்போம். ஐயோ இப்படி நெருப்பா கொதிக்குதே, ஆத்தாச்சுக்கு முடியல போலயே. ஆத்தா என்ன ஆச்சு உனக்கு இப்படி கொதிக்குதே? அப்பத்தா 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 இங்க செத்த வாயே அப்பத்தா. ஏன்டி இப்ப ஊரை கூட்டிக்கிட்டு இருக்க? என்ன ஆச்சு, என்ன விஷயம் சொல்லு. அப்பத்தா நீ வீட்ல தானே இருக்க, ஆத்தாக்கு மேலுக்கு முடியலையே, நீ பாத்துக்கலையா? உடம்பெல்லாம் நெருப்பா கொதிக்குது, என்னாச்சு? எந்திரிக்கவே மாட்டுதா ஆத்தா? ஏண்டி என்னடி சொல்ற? மேலுக்கு அசதியா இருக்கு சத்த படுக்கிறேன் என்னடி சொன்னா, இப்ப என்ன உடம்பு கொதிக்குதுங்கிற? ஏ லதா லதா என்ன ஆச்சு உனக்கு? ஒண்ணும் இல்ல, கை கால்லாம் அசதியா இருக்கு, ஒரே வாந்தி, வேற ஒண்ணும் இல்ல, காய்ச்சல் தான் அடிக்குது, சரியா போயிடும். போ ஆத்தா, இம்புட்டு கொதி கொதிக்குது. ஆத்தா என்ன, நீ முதல்ல எந்திரி, நம்ம ஆஸ்பத்திரிக்கு போலாம். அப்பத்தா சொல்லு. லதா எந்திரிடி, கசாயம் ஏதாவது வச்சு தரேன் குடிடி. வேணாம் அத்தை, எனக்கு ஒண்ணும் வேணாம், எனக்கு பசி இல்ல, ஒண்ணும் வேணாம். ஏ லதா, எனக்கு இப்பதான் புரியுது, நீ காலையில இருந்து பச்சை தண்ணி கூட குடிக்கலன்னு நினைக்கிறேன். ஏண்டி உன் பொண்ணு கவலையில இருக்கியா நீ? முதல்ல எந்திரி, உடம்பு வீணா போயிருண்டி. நடக்கிறது நடக்கும், அதுக்குன்னு சாப்பிடாம கொள்ளாம இருக்கிறது சரியா? இல்லத்த, எனக்கு பசியே இல்ல, வேணாம் எனக்கு ஒண்ணும். ஆத்தா எந்திரி ஆத்தா, நீ எப்போதும் இப்படிலாம் படுக்கவே மாட்ட. உடம்பு சரியில்லைனா கூட கஷாயத்தை குடிச்சிட்டு வேலை பாப்ப. இன்னைக்கு உனக்கு என்ன ஆச்சு? எனக்கு பயமா இருக்கு. எந்திரி ஆத்தா, ஏன் சாப்பிடாம இருக்க? நீ எந்திரிச்சு சாப்பிடு. எனக்கு வேணாம் இசை, எனக்கு வேணாம், பசிக்கல, போ நீ போட்டு சாப்பிடு. அத்தை அவளுக்கு செத்த சோறு போடுங்க, பழைய ரோட்டு வந்து பசிக்குதுன்னா போங்க.
அவ சாப்பிடுறது இருக்கட்டும், நீ எந்திரி சாப்பிடு. நான் கசாயத்தை வச்சு தரேன் குடி, சரியா போயிடும். இப்படி உடம்ப கெடுத்துக்காதடி. வேணாத்த, அவரும் மதியம் சாப்பிட வரல. நான் சாப்பிட்டு என்ன செய்ய போறேன்? அந்த மனுஷனுக்கு இன்னும் என் மேல கோவமே குறையில. எனக்கு எதுவும் வேணாம், அந்த மனுஷன் வரட்டும், அப்புறம் பாத்துக்கலாம். ஏன்டி இப்ப வீம்பு புடிச்சுக்கிட்டு இருக்க சொல்லு? அவன் அங்க வயல்ல ஏதாவது சாப்பிட்டுக்குவான், இளநீ கரும்பு எதையாவது. உனக்கு என்ன இப்ப? அவனுக்கு பசிச்சா சாப்பிட போறான். நீ வா முதல்ல எந்திரி சாப்பிடலாம். அத்தை வேணாம் அத்தை, செத்த படுத்து எந்திரிச்சா சரியா போயிரும். என்ன விடுங்க, நீங்க போங்க. ஏன்டி இப்படி வீம்பு புடிச்சு இப்படி பண்ற? எந்திரி லதா, முதல்ல எந்திரிச்சு உட்காரு நீ முதல்ல.
என்னாச்சு இப்ப? ஏன் கத்திட்டு இருக்கீங்க? என்னாச்சு இசை?
அப்பா வந்துட்டீங்களா? பாருங்க, ஆத்தாக்கு ரொம்ப முடியல, எந்திரிக்கவே மாட்டுது, படுத்த படுக்கையா இருக்கு. தொட்டு பார்த்தா உடம்பெல்லாம் நெருப்பா கொதிக்குதுப்பா. எனக்கு பயமா இருக்கு, ஆத்தாவை எந்திரிக்க சொல்லுங்க. வந்துட்டியாடா? வா வா, உன் பொண்டாட்டி பாரு, சொல்றதே கேட்காம படுத்து கிடக்குறா.
என்னாச்சு ஆத்தா அவளுக்கு? என்ன பிரச்சனை?
மாத்தி மாத்தி என்கிட்ட கேளுங்க. உன் பொண்டாட்டி காலையில இருந்து பச்சை தண்ணி கூட குடிக்காம படுத்து கிடக்குறா. நீ எங்கடா போன மதிய சாப்பாட்டுக்கு வராம?
வயல்ல வேலை இருந்துச்சு, வேலையை முடிச்சுட்டு வர லேட் ஆயிடுச்சுதா. இப்ப என்ன இவளுக்கு என்னமா, ஏன் சாப்பிடாம கொள்ளாம படுத்து கிடக்குறா? ஏன் வீட்டுல அரிசி பருப்பு வாங்கி போடாம அளவுக்கு ஆயிட்டேன் நானு? சாப்பிட வேண்டியதானே?
அடே, அவளுக்கு என்ன பிரச்சனையோ, ரோசத்தோட இருக்கிறா. இப்ப காய்ச்சல் வந்து கிடக்குறா, உடம்பெல்லாம் நெருப்பா கொதிக்குதாண்டா. அவளுக்கு என்னன்னு பாரு.
ஏ லதா, என்னாச்சு? ஏன் சாப்பிடாம படுத்து கிடக்குற? ஏன் உடம்பு கெடுத்துக்கிற? உடம்பெல்லாம் நெருப்பா கொதிக்குதுல, எந்திரிச்சு சாப்பிட வேண்டியதானே?
வேணாங்க, எனக்கு ஒண்ணு வேணாம். நான் படுத்து எந்திரிச்சா சரியா போயிடும், விடுங்க, நீங்க போய் சாப்பிடுங்க.
லதா சரி சாப்பிட வேணாம், எந்திரி, ஆஸ்பத்திரி இல்ல வைத்தியர்கிட்ட போயிட்டு வருவோம், எந்திரி.
அடே, நான் வீட்லயே கசாயத்தை வச்சு தரேன்னு சொல்றேன், அதுவே அவன் பொண்டாட்டி கேட்க மாட்றா. அவ வைத்தியத்தை வர போறாளா?
லதா இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க? எந்திரி முதல்ல நீ.
எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்ல. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பாருங்க. என் விஷயத்துல தலையிட வேணாம் யாரும். நான் என் உடம்ப பாத்துக்கிறேன். உங்களுக்கெல்லாம் சமைச்சு வச்சுட்டேன், போய் சாப்பிடுங்க.
இது என்ன பேச்சு? இப்ப வீம்புக்கு நீ பண்ணிட்டு இருக்கியா சொல்லு? அதுக்குன்னு உடம்ப கெடுத்துக்க போறியா நீ? முதல்ல இருந்து சாப்பிடு வா.
நான் ஒன்னும் வீம்புக்கெல்லாம் பண்ணலைங்க, சரிங்களா? நீங்க போய் சாப்பிடுங்க போங்க. டேய், அவளுக்கு அவ மவ கவலை தான்டா, வேற ஒண்ணும் இல்ல. ஏன்டா இப்படி நீயும் புடிவாதம் பிடிக்கிற? அவ கல்யாணத்துக்கு தான் வந்து தொலைய, வந்து ஆசீர்வாதம் பண்றதுல என்ன குறைஞ்சிட போறியா? நீ தானே அவளை பெத்த.
என்ன ஆத்தா என்னை அப்படி இப்படின்னு பேசி வச்சு பார்த்து முடியலங்கும், இப்ப இந்த மாதிரி திட்டம் போடுறீங்களா நீங்க? உடம்பு சரியில்லை சாப்பிடாம இப்படி இருந்து என்னை கல்யாணத்துக்கு வர வைக்கலான்னு பாக்குறீங்களா?
அத்தை, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அவர் அவர் இஷ்டத்துக்கு விடுங்க. என் உடம்ப நான் பாத்துக்கிறேன்னு சொல்லுங்க. முதல்ல இங்க இருந்து போங்க எல்லாரும். ஏன்பா ஆத்தா பாவம், அதுக்கு ஏதாவது பண்ணுப்பா. நீ பாட்டுக்கு இதெல்லாம் பேசிட்டு இருக்க, எந்திரிச்சு சாப்பிட வை.
இசை நீ கம்முன்னு இரு. ஏய் லதா, இப்ப எந்திரிச்சு சாப்பிடுறியா இல்லையா? வைத்தியர்கிட்ட வரியா இல்லையா?
எனக்கு ஒண்ணும் வேணாங்க, நீங்க போங்க.
இங்க பாரு ஆத்தா, நான் உழைச்சி அரிசி பருப்பு வாங்கி தான் போட முடியும். சாப்பிட்றது சாப்பிடாததும் அவங்கவுங்க இஷ்டம். அவங்கவுங்க உடம்புக்கு நல்லதுன்னா சாப்பிடுங்க, இல்லைன்னா விடுங்க. தேவையில்லாதெல்லாம் பண்ணி என்னை மிரட்டி கல்யாணத்துக்கு வர வைக்கணும்னு நினைக்காதீங்க. என் தன்மானத்தை குறைச்சிட்டு என்னைக்கும் அதை நான் பண்ண மாட்டேன், சரியா? சாப்பிட்டா சாப்பிடுங்க, சாப்பிடாட்டி போங்க, அவங்கவுங்க இஷ்டம். நவருங்க.
அடோ, இவன் என்னமோ இப்படி சொல்லிட்டு போறானே, எங்க இருந்து தான் இந்த வீம்பு வந்துச்சோ இவனுக்கு? ஐயோ கடவுளே கடவுளே, என்னத்த செய்ய போறானோ? என் பேத்தி கல்யாணத்தை பாத்துடலாம் நினைச்சா இவன் இப்படி பண்றானே. எல்லாதா அவன் பண்றதை பண்ணிட்டு நீ எந்திரடி முதல்ல. வேணாத்த, பாத்தீங்களா என் உடம்பு கெட்டு போனாலும் பரவாயில்லையா, அவர் வீம்பு விட்டு வர மாட்டாராம். அந்த அளவுக்கு ரோஷக்காரரா இருக்காரு உங்க புள்ள. ஆமா ஆமா, அவன் ரோஷத்தை கொண்டு குழியில போட. நீ வேறடி. சரி முதல்ல எந்திரி, நான் போய் கசாயத்தை வச்சுட்டு வரேன். ஏ இசை வா, கசாயத்தை எடுத்துட்டு வந்து உன் ஆத்தாட்ட குடு வா. ஆளாளுக்கு ஒவ்வொரு சைடு இருந்தா நான் யார் பக்கம் நின்னு பேசுவேனோ? ஆத்தா, இதுக்கு ஒரு முடிவு காலம் வர மாட்டேதே. எங்க வீட்டுக்கு தான் பிரச்சனை தேடி தேடி வருது. என்ன செய்ய போறேனோ? ஆத்தா எந்திரிச்சு உட்காரு, நான் போய் அப்பத்தாட்ட கஷாயம் வாங்கிட்டு வரேன். எந்திரி. இந்த மனுஷன் பாரு எப்படி ஆயிட்டாரு. அப்பெல்லாம் தும்முனா கூட அப்படி பாத்துக்குவாரு. நான் சாப்பிடலன்னா அவரும் சாப்பிடாம கிடப்பாரு. இப்ப மானம் மரியாதைன்னு சொல்லிட்டு உடம்பு சரியில்லாம படுத்து கிடக்குறேன். அத கூட மதிக்காம இப்படி புடிவாதம் பிடிக்கிறாரு. எப்படி சொல்லி என்ன மாத்த போறேனோ? வேற வழியே இல்ல. மாப்பிள்ளை சொன்ன யோசனை தவிர வேற வழியே கிடையாது. அதை பண்ணி தான் ஆகணும். மாப்பிள்ளைகிட்ட சொல்லியே ஆகணும். அத ஒரு வழிதான் இருக்கு இந்த மனுஷனை மாத்த. என்ன புது மாப்பிள்ள, ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா?
ஆமாண்டி, உனக்கு மட்டும் என்ன, நீயும் தானே புது பொண்ணாக போற.
போங்கங்க, திரும்ப கல்யாணத்துல நினைச்சா வெக்கமா இருக்கு. எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்களோன்னு வேற இருக்கு.
ஏன்டி கிண்டல் பண்ண போறாங்க? நம்ம கல்யாணம் யாருக்கும் தெரியாம தானே நடந்துச்சு. இப்ப ஊரே பாக்கட்டும், அதுல என்ன கிண்டல் பண்றது?
அறுபதாம் கல்யாணம் பண்ணுவாங்க ரெண்டாவது தடவை. நம்ம கல்யாணத்தையே ரெண்டாவது தடவை பண்றோம்.
அப்ப நம்ம மூணு தடவை கல்யாணம் பண்ண போறோம்.
என்ன சொல்றீங்க?
ஆமா, ஏற்கனவே ஒரு தடவை, இப்போ ஒரு தடவை, அடுத்து அறுபதாம் கல்யாணம் பண்ணணும்ல.
அறுபதாம் கல்யாணமா? அதுக்கு போயிட்டீங்களா? அதுக்கு முன்னாடி எவ்வளவோ இருக்கு.
ஏன்டி அப்படி சொல்ற? நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா நூறு வருஷம் இருப்போம் பாரேன், குழந்தை குட்டிங்களா பெத்துக்கிட்டு.
குழந்தை குட்டிங்களா? எத்தனை பெத்துக்க போறீங்க? இத்தனை சொல்றீங்க?
கணக்கே இல்ல தமிழ், இந்த ரூமே இல்ல இல்ல இந்த வீடே நிறைஞ்சு வழியிற அளவுக்கு குழந்தை பெத்துக்கலாம்.
ஆ, ஆசைதான் போங்க, எனக்கெல்லாம் முடியாதுப்பா.
ஏன்டி அப்படி சொல்ற? எனக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும், அதனால எத்தனை குழந்தைங்க வேணுமோ பெத்துக்கலாம், சரியா?
சரி சரி, முதல்ல கல்யாணம் நல்லபடியா முடியட்டும், அப்புறம் பாத்துக்கலாம்.
ஆ, அதுக்காக தானே காத்துட்டு இருக்கேன். கல்யாணம் மட்டும் முடியட்டும், அப்புறம் ஒண்ணு.
ஏங்க சீ போங்கங்க.
வெக்கத்தை பாரு. சரி சரி, புடவையெல்லாம் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா? நல்லா இருந்துச்சா? புடவையெல்லாம் பிடிச்சிருந்துச்சா உனக்கு?
ஆ சூப்பரா இருந்துச்சுங்க. ஏங்க அத்தை விலை உயர்வா எடுக்க சொன்னாங்க, நான் தான் வேணான்ட்டேன். ஐம்பது ரூபாய்க்கு போட்டு புடவை எடுத்து வேஸ்ட் தானுங்க.
ஏண்டி, கல்யாண புடவை ஆயுஸ்க்கும் வச்சுக்க போறோம், அதுல என்ன வேஸ்ட்? நீ எம்பிட்டு ரூபா இருந்தாலும் எடுத்துக்க வேண்டியதானே?
அட போங்கங்க, ஒரு லட்ச ரூபாய்க்குலாம் புடவை இருக்காமே, ஐம்பது ரூபாய்க்குலாம் நான் பார்த்தது கூட இல்லை.
ஏய் தமிழ், ஒரு லட்சம் இல்ல அஞ்சு லட்சம் பத்து லட்சத்துக்கு கூட புடவை இருக்கு.
அடியாத்தி, கல்யாண செலவே ஒரு லட்ச ரூபாய்க்கு பண்றவங்களா இருக்காங்க, இங்க புடவையே எண்பது ரூபாவா?
அதெல்லாம் இருக்கு தமிழ், உனக்கு எம்பிட்டு வேணும் எடுத்துக்க வேண்டியதானே?
இல்லைங்க எனக்கு போதுங்க, ஐம்பது ரூபாய்க்குலாம் எனக்கு மனசாகல. அப்புறம் அத்தை எங்க ஆத்தாக்கு, எங்க அப்பத்தாக்கு, எங்க அப்பாக்கு, இசைக்கு எல்லாருக்கும் எடுத்து கொடுத்தாங்க.
ம் தெரியும் தெரியும், நான் தான் சொல்லிட்டு போனேன்ல அம்மா கிட்ட எல்லாத்துக்கும் எடுக்கணும்னு.
இன்னும் நீங்க மட்டும் தான் எடுக்காம இருக்கீங்க. வேஷ்டி சட்டை சீக்கிரம் எடுத்துருங்க. ஏங்க உங்களுக்கு வேஷ்டி சட்டை எடுக்க போறப்ப சொல்லுங்கங்க.
ஏன் தமிழ், என்ன வேணும்?
இன்னும் ரெண்டு புடவை சேர்த்து எடுக்கணுங்க. அதான்.
என்னடி சொல்ற? அதான் புடவைக்கார வீட்டுக்கு வந்தாரு, அதான் எல்லாத்துக்கும் எடுத்தாச்சுல, இன்னும் ரெண்டு புடவை யாருக்கு?
இல்ல மாமா, நாங்க எல்லாரும் எடுத்துக்கிட்டோம். ஆனா உங்க அத்தையும் ஜோதியும் ஒரு புடவை கூட எடுத்துக்கல.
ஏன் தமிழ், அவங்களும் வீட்டுல தானே இருந்தாங்க, அப்புறம் ஏன் அவங்களுக்கும் சேர்த்து எடுத்திருக்க வேண்டியதானே?
அத்தை எடுத்துக்கதாங்க சொன்னாங்க. ஆனா என்னன்னு தெரியல, ஜோதியும் உங்க அத்தையும் இதெல்லாம் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டாங்க. ரெண்டு பேருமே எடுத்துக்கலங்க. அவங்க ரெண்டு பேத்துக்கும் புடவை எடுத்து கொடுக்கணுங்க.
அடி போடி, அதுங்க வேணும்னே தான் செஞ்சிருக்குங்க. இந்த கல்யாணம் நடக்கிறதே அதுங்களுக்கு பிடிக்கல, அதனாலதான் வேணும்னே அதுங்களுக்கு புடவை எடுக்கல. அதுக்காக நம்ம தனியா எடுத்து தர முடியுமா? அப்படி ஒன்றும் அரசனை காட்ட வேணாம், சரியா?
இல்லைங்க, எல்லாரும் கல்யாணத்தப்ப புது புடவை புது ட்ரெஸ் போட்டிருக்கப்ப அவங்க ரெண்டு பேரும் பழச போட்டுட்டு இருப்பாங்களா? நம்ம கடமைக்கு எடுத்து கொடுப்போங்க, அப்புறம் ஏதாவது சொல்ல போறாங்கங்க.
அடி போடி தமிழ், இப்படி நல்லவளா இருந்து இருந்துதான் எல்லாம் போகுது. அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், சும்மா இரு.
நான் சொன்னா கேளுங்கங்க. நீங்க போய் வேட்டி சட்டை எடுக்கும்போது ரெண்டு புடவை எடுத்துட்டு வரீங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு தெரியும்ல, நல்ல விலை போட்டு எடுத்துட்டு வாங்க சொல்லிட்டேன்.
நீ எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்ட, அவங்க அசிங்கப்படுத்துறது நீ வாங்கிக்குவ. நான் எடுத்து கொடுத்தா மட்டும் ஆசையா வாங்கிக்குவாங்களா? தூக்கி தான் எறியுங்க. சரி விடு, உன் ஆசைக்காக எடுத்து கொடுத்துடலாம்.
ஏங்க மறந்துட்டேன், அப்பாக்கு எடுக்கலங்க. அப்பாக்கு வேட்டி சட்டை தானே எடுக்கணும், அதுவும் உங்க கூட எடுத்துக்கிட்டோம் தான் அத்தை சொன்னாங்க. அதனால அப்பாவுக்கும் எடுக்கல.
சரி விடு, என் மாமனாருக்கு எங்க அப்பாவுக்கு எனக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து எடுத்துக்கலாம், சரியா?
எடுக்கிறதுலாம் சரிதான், ஆனா அப்பா கல்யாணத்துக்கு வருவாரான்னு தெரியலையே.
நான் பிளான் போட்டதுல உங்க அப்பா கண்டிப்பா வந்துதான் ஆகணும்.
என்னங்க
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, கண்டிப்பா உங்க அப்பா முன்னாடி தான் நம்ம கல்யாணம் நடக்கும், இது சத்தியம்.
எப்படிங்க இவ்வளவு உறுதியா சொல்றீங்க? கண்டிப்பா வந்துருவாரா?
தமிழ், என்ன நம்ப மாட்டியா நீ? கண்டிப்பா சத்தியமா உங்க அப்பா நம்ம கல்யாணத்துக்கு வருவார், சரியா?
அது மட்டும் நடந்துட்டா என் வாழ்க்கையில வேற எதுவுமே வேணாங்க, ரொம்ப சந்தோஷமா இருப்பேன். ஏங்க இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன், இன்னைக்கு நானும் அத்தையும் ஜோதிக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்துட்டோம்.
அப்படியா? அவ பாக்குறேன் பாக்குறேன்னு சொன்னா இன்னும் ஒருத்தரையும் பாக்கலன்னு சொன்னா நீங்களா பாத்துட்டீங்களா?
ஆமாங்க, அவளை விட்டா பார்க்க மாட்டான்னு சொல்லிட்டாங்க அத்தை. அதான் அத்தையும் நானும் சேர்ந்து ஒரு மாப்பிள்ளைய பார்த்து இதுதான் மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டோம். ரெண்டு மூணு நாள் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வர சொல்லிடுறோம்னு சொல்லிட்டோம்.
இது நல்லா இருக்கே, நல்ல ஐடியா தான். சீக்கிரம் அவளை கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சாதான் அவளும் திருந்துவா, எங்க அத்தையும் திருந்துவாங்க. மாப்பிள்ளை நல்லா இருக்கானா, நல்ல பையனா?
பாருடா, உங்க அத்தை பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளையா பார்க்க மாட்டோமோ நாங்க?
ஏச்சி அப்படிலாம் இல்லடி, அவளும் ஒரு பொண்ணு தானே, என்ன இருந்தாலும் நம்ம நல்ல இடத்துல கொடுக்கணும்ல, அதனாலதான்.
புரியுதுங்க, நானும் ஒரு பொண்ணு தான், எல்லாம் விசாரிச்சு தான் கொடுக்க போகிறோம். மாப்பிள்ளை நல்லா இருந்தான், ஜோதிக்கு ஏற்ற மாதிரியே இருந்தான், அதான் பார்த்து வச்சிருக்கோம். நீங்களும் நாளைக்கு பாருங்க, பார்த்துட்டு மாப்பிள்ளைய பற்றி விசாரிச்சுட்டு வர சொல்லுங்க, சரியா?
சரி சரி, நல்ல இடமா இருந்தா கொடுக்க வேண்டியதான். பாவம் அவளும் என்னத்தை செய்யறது, என் மேல ஆசை வச்சுட்டா, அதை மறக்க முடியாம தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கா போல.
ஓ, ஐயாவுக்கு ஒரு வேளை ஒரு கண்ணு இருந்துச்சோ? போங்க போங்க, நான் இப்போ ஒன்றும் தடுத்து தடுக்கல. நீங்கள் வேணா இப்போ என் கழுத்தில் தாலி கட்டுறதுக்கு பதிலாக அவ கழுத்தில் கட்டுங்க.
ஆ அப்ப கட்டிடுவா நானு?
ஏங்க அப்போ கட்டிடுவீங்களா?
ஐயோ மூஞ்சி போற போக்க பாரு. ஏண்டி நான் சுயநலவுல இல்லாதப்பே அவ கழுத்துல தாலி கட்டல, இப்ப என் பொண்டாட்டி கழுத்துல தாலி கட்ட போறேன். இப்ப போய் ஏண்டி இப்படி இருக்க?
ம் ம் கட்டி தான் பாருங்க, அப்புறம் இருக்கு என்னோட சுயரூபம்.
அப்படிலாம் கட்ட மாட்டடி தங்கம், நீ இருக்கிறப்ப எனக்கு வேற யார் வேணும்?
யாராவது வந்து தான் பார்க்கட்டுமே, அப்புறம் இருக்கு.
அப்படிலாம் யாரும் வரமாட்டாங்க. இந்த ஜென்மத்துல உன்கிட்ட தான் மாட்டிக்கிட்டு தவிக்கணும்.
போங்கங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோடு ஃபுல்லாக பார்த்தீங்களா? ஸ்கிப் பண்ணாமல் இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, இசை அவங்க அம்மாவிற்காக என்ன எடுத்து வருவதாக சொன்னாள்? மறுபடியும் சொல்கிறேன், இசை தனது அம்மாவிற்காக என்ன எடுத்து வருவதாக சொன்னாள்? எபிசோட ஃபுல்லாக பார்த்துட்டு இதுக்கான பதிலை சீக்கிரம் அனுப்புங்க. முதல் பத்து பேர் கரெக்டான பதில் சொன்ன பத்து பேர் அடுத்த எபிசோடில் வின்னர் லிஸ்ட்டில் வரலாம். பதிலோட சேர்த்து உங்கள் பேரையும் உங்கள் ஊரையும் மறக்காமல் அனுப்புங்க. இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye, love you all.